உறுதி பண்ண பிறகு ஏரிக்குள்ளே போயிடுச்சு. ஏரிக்குள்ளேருந்து டிடிசி பேங்க் வழியாக போயிட்டு அங்கே பதுங்கிடுச்சு. அங்கவும் தேடிட்டு போயிட்டாங்க. அங்கவும் தேடிட்டு போயிட்டு பிடிக்க முடியல.
நேற்று இரவு சிறுத்தை நடமாட்டம் தென்பட்டதை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து சிறுத்தை நடமாட்டம் குறித்து அதை பிடிப்பதற்கு அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக வந்த டீம் வந்து அங்கே இருந்த டீமுக்கு தகவல் தெரிவித்தோம். அந்த டீமை சேர்ந்த சுமார் இருபத்தைந்து நபர்கள் இங்கே வந்திருக்காங்க. அதில் ரெண்டு கால்நடை மருத்துவரும் ஒரு உதவி வன பாதுகாவலர் மற்றும் பொள்ளாச்சியிலிருந்து சிறுத்தை பற்றிய நடமாட்டம் அதனை அதனை பற்றி முழுமையான அறிவு பெற்ற மீட்பு குழுவினர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. அங்கேருந்து இருபத்தி நாலு கேமரா கொண்டு வந்திருக்கோம். அந்த கேமராவை வந்து நாங்கள் செந்துறையோட சிறுத்தை புலி நடமாட்டம் தென்பட்ட மருத்துவமனைக்கு அருகாமையில் உள்ள ஏரி பகுதியிலும் உஞ்சினியிலும் அதே போல் முதன் முதலாக நேற்று காலை சிறுத்தை தென்பட்ட நமது பொன்பரப்பி பொன்பரப்பிலும் அதே போல் சித்தலவாடி காப்புக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு நான்கு இடங்களில் வந்து இந்த கேமரா இருபத்தி நாலு கேமரா பொருத்தியிருக்கோம். இந்த கேமராவில் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருந்தால் அது புகைப்படம் எடுத்து அனுப்பும். அதை கொண்டு சிறுத்தை நடமாட்டம் இருந்தால் அந்த பகுதியில் நடமாட்டத்தை கண்காணித்து அதை பிடிப்பதற்கு தேவையான ஏற்பாடு செய்கிறோம்.
அரியலூர் மாவட்டம் செந்துறையில் வந்து ஜிஹெச் பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். எப்பயுமே காற்று வாங்குறதுக்காக நட ரெண்டாவது வாக்கிங்கும் போவோம். ஜிஹெச்சில் நடந்து வாக்கிங் போயிட்டு வரும்போது நைட்டு நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். கொஞ்சம் சித்த மருத்துவத்துக்கு ஆப்போசிட்டாக வந்து உட்காந்துருந்தோம். உட்காந்துருக்கும்போது நாய் வந்து குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நாய் எப்பயுமே யாரையாவது பார்த்தா குலைக்கும், இல்லைன்னா ஏதாச்சும் வேற நாய் வந்தால் குலைக்கும். சரி, இது எப்படி வந்து இப்படி வந்து குலைச்சிக்கிட்டு இருக்க என்னன்னு பார்ப்போமேன்னு சொல்லி நான் கவனிச்சேன். கவனிச்சோடனே ஒன்றுமே தெரியல. அதுக்கு பிறகுதான் குட்டியாக பெரிய நாய் போகிற மாதிரி இருந்தது. போக இந்த நாய்க்காக தான் இது குலைக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி எங்கே தான் போகுது என்னன்னு பார்ப்போமேன்னு சொல்லி பார்த்தோன்னா அப்போதான் ஜிஹெச்லேருந்து அந்த வெளிச்சம் படமும் நல்லா ரெண்டே பச்சல் போயிடுச்சு. போன உடனே என் பொண்ணும் பார்த்தா பையனும் பார்த்து ரெண்டு பேருமே பயந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து என் பெரிய பையன்கிட்ட சொன்னாங்க. உடனே அவன் போலீஸ்க்கு போய் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி என் பையன் வீட்டுக்காரே அனுப்பியாச்சு. அப்புறம் இவனும் ஃபயர் ஆஃபீஸ் கொண்டு அவனும் போயிட்டான். உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு வந்து என்னை கேட்டாங்க, நீ எங்கம்மா பார்த்த எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் வந்து போய் உட்காந்துட்டு வாங்க நான் அங்கேயே கூட்டிட்டு போய் காமிக்கிறேன், எங்க உட்காந்துன்னா அங்கே உட்காந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் உட்காந்துட்டு அப்புறம் நான் அந்த பக்கம் காமிச்சேன், இந்த பக்கம் தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. போய் எவ்வளோ நேரம் ஆகும்னாங்க. நாங்கள் ஒன்பதே முக்கால் போய் உட்காந்துருந்தோம். பத்து மணி வாக்கில் இது நடந்துச்சு. போய் ஜிஹெச்சில் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி உள்ள கேமரா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வனத்துறையும் வந்துட்டாங்க, காவல்துறையும் வந்துட்டாங்க. வந்துட்டு அப்புறம் போய் கேமிச்சு போய் பார்த்தாங்க. போயிட்டு பார்த்த உடனே கன்ஃபார்ம்டாக உறுதி பண்ணிட்டாங்க.
ம், காலை ஆ சொல்லு.
உறுதி பண்ண பிறகு ஏரிக்குள்ளே போயிடுச்சு. ஏரிக்குள்ளேருந்து டிடிசி பேங்க் வழியாக போயிட்டு அங்கே பதுங்கிடுச்சு. அங்கவும் தேடிட்டு போயிட்டாங்க. அங்கவும் தேடி போயிட்டு பிடிக்க முடியல.
ஆ, அது காலையில் நம்ம சிந்த பொம்பரி பகுதியில் வயசானவங்க பார்த்தது மாதிரி சொல்கிறாங்க. அதை அப்படியே சொல்லுங்கள்.
காலையில வந்து அன்னைக்கு காலையிலேயே வந்து பொன்பரப்பில் பார்த்துருக்காங்க. அப்போதான் பிரேக்கிங் நியூஸ்ல போயிட்டு இருக்கு. அரியலூர் மாவட்டத்தில் வந்து முந்திரி காட்டுல வந்து பூந்துருச்சு சிறுத்தை.